ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, தூய திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, புனித மரியாயே, புனித நீக்கோலாவு முனீந்திரனே, லீசியா ராஜ்யத்தில் உதித்த பரிமள புஷ்பமாகிய நீக்கோலாவு முனீந்திரனே, உயர்குள்ள மகிமையுள்ளவர்களும் தர்மிஷ்டருமான எப்பானியாவுக்கும் யுவனாவுக்கும் மகனாக பிறந்த நீக்கோலாவு முனீந்திரனே, பிரஜையின் வெற்றி என்கிற திருநாமத்தை திருமுழுக்கின் போது அடைந்த நீக்கோலாவு முனீந்திரனே, பாவராஜ்யத்தை அழித்து ஜெயம் கொண்டாட கையேற்கப்பட்ட நீக்கோலாவு முனீந்திரனே, சீவிக்கு அறிய முன் படைத்தோனை தோற்கடிக்க அறிந்த நீக்கோலாவு முனீந்திரனே, அன்னபானத்தை சுகிக்க அறிய முதல் உபவாசத்தை காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, இந்த உபவாசத்தின் பழக்கத்தை சாவும் அளவும் காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, தாய் தந்தையருடைய ஐஸ்வர்ய உரிமையை பார்க்க தர்ம உரிமையை அடைய பிரயாசித்த நீக்கோலாவு முனீந்திரனே, மாசறியாத தன்மையோடு சிறுபருவத்தை கழித்து தர்மநெறியோடு இளந்தாரி வயதில் உட்பட்ட நீக்கோலாவு முனீந்திரனே, கோவில்களிலும் தியானத்திலும் பிரசங்கம் கேட்கிறதிலும் நேரமெல்லாம் செலவழித்திருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, கெட்ட தோழரால் வருகிற பாவ நிழல் படாதபடிக்கு அவர்களுடைய சம்பாசனையை முற்றிலும் விலக்கின நீக்கோலாவு முனீந்திரனே, மோக கினியின் எரிவை நூற்க சகல உபவாச கஸ்தி பிரியாசங்களுக்கு முள்ளான நீக்கோலாவு முனீந்திரனே, வியாதியாய் தாய் தந்தை சாக ஐஸ்வர்யங்களை எளியவர்களுக்கு பகிர்ந்த நீக்கோலாவு முனீந்திரனே, எளியதிரியோனுடைய மூன்று மகளிரை கட்டி கொடுத்து பிதாவையும் பிள்ளைகளையும் பாவத்தினின்று ரட்சித்த நீக்கோலாவு முனீந்திரனே, குருத்துவத்தில் உட்பட முன் ராசகுரு பிரசாதியாக சர்வேஸ்வரனால் தெரியப்பட்ட நீக்கோலாவு முனீந்திரனே, இந்த பதவியிலிருந்து விலகத் தண்டித்தும் தேவ திருச்சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து கை கொண்ட நீக்கோலாவு முனீந்திரனே, இந்த பதவியை கை கொண்ட நாட்டுவக்கமாய் தனக்காக சேவிக்காமல் பிறருக்காக சேவிக்க மனமொருமித்த நீக்கோலாவு முனீந்திரனே, இந்த பதவியை கை கொண்ட பின் ஒரு பொழுது போசனத்தோடு மாத்திரம் நாட்களித்த நீக்கோலாவு முனீந்திரனே, மாமீச ஆகாரத்தை எப்பொழுதும் நீக்கி கடின ஒருத்தலை காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, உம்மட்டில் கண்டிப்பாயிருந்து வறியவருக்கு தயாபர பிதாவான நீக்கோலாவு முனீந்திரனே, சகல தர்ம மகிமையோடும் பிரதாபித்து சமஸ்தருக்கும் ஆச்சரியமானாலும் தாழ்ச்சியை காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, புத்தி போதகத்தினால் அமிர்தமானவராக காணப்பட்டிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, சகல தர்ம மகிமையோடும் பிரதாபித்து சமஸ்தருக்கும் ஆச்சரியமானாலும் தாழ்ச்சியை காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, புத்தி போதகத்தினால் அமிர்தமானவராக காணப்பட்டிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, பாவிகள் மட்டில் தயாபரனாக காணப்பட்டிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, தர்மவாளருடைய முழு சிநேகிதராய் நடந்த நீக்கோலாவு முனீந்திரனே, பிரசங்க நேரத்தில் அக்கினியான வசனங்களால் மனசுகளை எரித்திருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, எண்ணுறந்த அற்புதங்களை செய்ய வரமடைந்த நீக்கோலாவு முனீந்திரனே, தேவபக்தியோடு பிறருடைய தயவை ஒன்றித்து சமஸ்தருக்கு ஓர் அடைக்கலமான நீக்கோலாவு முனீந்திரனே, தூரதேசங்களில் காணப்பட்டு உதவி பண்ணியிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, கன்னிமரி மாதாவை அதிமிருதுவான பத்தியோடு நேசித்து வாழ்த்தியிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, நீசேயா பட்டணத்தில் கூடிய திருச்சங்கத்தில் முன்னூற்றி பதினெட்டு ஆயர்களோடு சேர்ந்து துஷ்ட அரசியருடைய பேதத்தை அழித்து சத்திய வேதத்தை காத்த நீக்கோலாவு முனீந்திரனே, இந்த திருச்சங்கத்தில் அமிர்த Jesus வின் தெய்வீக உண்மையை காண்பித்து ஈடேற்றத்தின் வழியை காட்டியிருந்த நீக்கோலாவு முனீந்திரனே, துக்கித்தவர்களை தேற்றுகிறதிலும் வருத்தரை குணமாக்குவதிலும் அமிர்த Jesus வுக்கு ஒப்பானவராக எண்ணப்பட்டு மரிக்க பாத்திரமான நீக்கோலாவு முனீந்திரனே, உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசனுடைய செம்மறி பெருவையாகிய Jesus வே, உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசனுடைய செம்மறி பெருவையாகிய Jesus வே, உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசனுடைய செம்மறி பெருமையாகிய Jesus வே, Jesus கிறிஸ்துனாருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரராயிருக்கத்தக்கதாக புனித நீக்கலாவு முனீந்திரனே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. சர்வ மகத்துவமுடையவரான சர்வேசுரா, தேவரீர் உமது வேத உண்மையையும் தர்ம வழியையும் எங்களுக்கு காண்பிக்க உமது தாசமுனியோராகிய நீக்கலாரை அதிமகத்துவமான வரங்களாலும் கணக்கற்ற அற்புதங்களாலும் மகிமைப்படுத்த கருணையானீரே. தேவ உண்மையை கை கொண்ட நாங்கள் எல்லோரும் அவருடைய சலுகையினால் தர்ம வழியில் தப்பாமல் நடந்து மோட்ச பெறுபவர்களுக்கு பங்காளராயிருக்க தயவு பண்ணியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். சர்வமல்ல உள்ள சர்வேசுரா, புனித நீக்கோலாவு முனீந்திரனைக் கொண்டு புறமதத்தினரும் பதிதர்களும் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள திருவுளமானீரே. இவருடைய சுகிர்த மாதிரியை நாங்கள் பின்பற்றி வாழ்ந்து நித்திய மோட்ச பாக்கியத்தை அடைய கிருபை செய்தருளும். எந்த மன்றாட்டுக்களை எல்லாம் அது திருக்குமாரனுடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன். மூவாசை எனும் கொடிய மாருதச் சூழலிலே மூழ்கி என் அறிவிழந்து மூர்க்கம் தலைக்கேறி நான் என்ற இருளிலே மூழ்கினேன் காலமெல்லாம். சாவாரை நாள்தோறும் கண்டுமென் பேய்மனம் தன்னலம்பராண்மை கொண்டு தர்க்கம் புரிந்து வீண் சச்சரவு செய்யுதே தன் முடிவை எண்ணாதில்லை. தாவாரமூனுடை ஆலாய்ப் பறக்கின்ற சகோதரர்க்கிறங்கிடாது தத்துவாத்தம் பேசி முத்து நெறி காட்டுமென் தடுமாற்றம் என்று மாறும். தேவாதி தேவனே ஏழையனது நிலை திருவிளம் அடைந்திடாதோ. சித்தம் தடுத்தாண்டு சுத்த ஆன்மா பலமீந்து சிறியோனுக்கிறங்குவாயே. யாழ்மறை மாவட்டத்தின் மிருசுநகர் பங்கிலே தென்னஞ்சோலைகள் நடுவில் மாட்சியுடன் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் எம் பாதுகாவலான புனித நீக்கலாவு முனீந்திரனே, உம்மை வாழ்த்தி உம் புகழ் பாடி இதுவரை நாம் அடைந்த பேருபகாரங்களுக்கெல்லாம் நன்றி கூறி உம்மூலம் இறைவனை மகிமைப்படுத்த உம் பங்கு மக்களாகிய நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக ஒன்று கூடியுள்ளோம். சர்வேஸ்வரனிடத்தில் அதிக அன்பும் மகிமையும் பெற்றிருக்கும் புனித நீக்கலாவு முனீந்திரனே, உம் பக்தர்களாகிய நாம் அனைவரும் ஒருமித்து வேண்டும் உருக்கமான மன்றாட்டுக்களை இரக்கமாய் பெற்று தந்தருளுமாறு இறந்து வேண்டுகின்றோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களைச் சேர்ந்த அனைவருக்கும் நிலையான அமைதி சமாதானத்தை அளித்து நாம் இறையன்பும் பிறரன்பும் உள்ளவர்களாய் வாழவும் சகலவித ஆபத்துக்கள் தீமைகளிலிருந்து எம்மை விலக்கி வழி நடத்தவும் உம்மை வேண்டுகின்றோம். எமது தொழில்துறைகள் நாம் எடுக்கும் முயற்சிகளை ஆசீர்வதியும். குழந்தைகள் மீது அதிக பற்று காட்டியமையால் சாந்தகுலாஸ் என்று அழைக்கப்படும் அன்பு முனீந்திரனே, எங்கள் குழந்தை செல்வங்களை பாதுகாத்து அருளும். இவர்கள் இறைபற்று உடையவர்களாய் தங்கள் சக்திகள் திறமைகளை நல்வழியில் பயன்படுத்தி என்றும் இறை மக்களாய் வாழ வழி நடத்தியருளும். திருச்சபையை வழி நடத்தும் இறையேவுதலால் தெரிய பெற்ற நல்லாயனே, எங்கள் பாப்பானவர் மேற்றாணிமார் குருக்கள் கன்னியர் இறைபணி புரிவோர் அனைவரையும் விசேஷமாக திருப்பலி நிறைவேற்றும் குருக்களையும் ஆசீர்வதித்து தம்பணியை சிறப்புடன் செய்ய வேண்டிய ஆன்ம சரீர நன்மைகளை அவர்களுக்கு அளித்தருளும். இன்னமும் பங்கு மக்கள் மீது இரக்கமாயிருந்து அவர்கள் கேட்கும் வரங்களை அளித்தருளுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். இறுதியாக எமது பாதுகாவலரே, எம் தாய் மண்ணில் நீடித்த யுத்த அபாயங்களினாலும் உயிர் பொருள் இல்ல இழப்புகளினாலும் நிற்கதியாகி நிலைகுலைந்து தவிக்கும் எம் அன்பு சகோதரர்கள் மீது இரக்கமாயிருந்து அவர்களின் துயர் போக்கி அமைதி சமாதானத்துடன் கூடிய சுதந்திரமான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத் தந்திரள வேண்டுமென்றும் அநீதமாக சிறைப்பட்டோர் விடுதலை பெற வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் வழியாக பெற்றுத் தந்திரள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம். புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம். இருளை விளக்கும் துணிவோடு இமயம் தாண்டியும் நடை போடு. புதுமை புனிதரின் புகழ் பாடு, புனித நிக்கோலாவின் பதம் நாடு. புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம்.
எத்துணை பேய்களும் இவர் பாலோடும், எண்ணற்ற நோய்களின் மருத்துவரா. நொறுங்கிய மனிதரின் மனங்களை சேர்க்கும் வல்லமை என்றென்றும் இவருக்கு சேரும். குறுகிய பாதையில் நம்மை ஈர்ப்பார், இறைவனின் பாதத்தில் கொண்டு சேர்ப்பார். குறுகிய பாதையில் நம்மை ஈர்ப்பார், இறைவனின் பாதத்தில் கொண்டு சேர்ப்பார். இருளை விலக்கும் துணிவோடு இமயம் தாண்டியும் நடைபோடு, புனித நிக்கோலாவின் பதம் நாடு, புனித நிக்கோலாவின் பதம் நாடு. புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம். இவர் வாயிற்பில் இணைந்தோம் ஒன்றாய், மறையின் உரையால் இணைந்தோம் நன்றாய். குறைகள் அறிந்தே விரைந்தே வருவார், நிறைவை தந்து மகிழ்வாய் செல்வார். கருணை ஊற்றில் பெருமை சேர்ப்பார், வறுமை துயரில் நம்மை காப்பார். கருணை ஊற்றில் பெருமை சேர்ப்பார், வறுமை துயரில் நம்மை காப்பார். இருளை விளக்கும் துணிவோடு இமயம் தாண்டியும் நடைபோடு, புனித நிக்கோலாவின் பதம் நாடு, புனித நிக்கோலாவின் பதம் நாடு. புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம். புதுமை புனிதரை போற்றிடுவோம், அவரின் பெயர் பறைசாற்றிடுவோம். இருளை விளக்கும் துணிவோடு இமயம் தாண்டியும் நடைபோடு, புதுமை புனிதரின் புகழ்பாடு. புனித நிக்கோலாவின் பதம் நாடு, புதுமை புனிதரின் புகழ்பாடு. புனித நிக்கோலாவின் பதம் நாடு.